எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நட்சத்திரா விளக்கேற்றும் எண்ணெய் K A G Tiles thirty percent offer, easy E M I உடன் ஃபுட் சர்வீஸ். நாடும் வீடும் நலம் பெற S K M Poorna rice bran oil. Nippon Paints இப்போது அதிரடி விலை. நிப்பான் பெயிண்ட் ஒன் மற்றும்
இன்னைக்கு என்ன சொல்ல போறேன்னா, லைஃப்ல ஹெல்தியா இருக்கிறதுக்கு கொஞ்சம் டிப்ஸ்.
வாவ்.
சரிங்களா?
உங்கள் ஜெயபூமியில்
ம். டிவி சவுண்டுக்கு கேட்குதா என்னன்னு தெரியலையே!
மாலை சித்திரம் தினமும் மாலை நான்கு மணிக்கு.
ஹெல்தியா இருக்கிறதுக்கு வந்து மூணு டிப்ஸ். மூணு சரியா? ம். காய்கறி நிறையா சாப்பிடணும்.
நாளை மாலை நான்கு மணிக்கு டிசம்பர்
சரிங்களா? ம் நான்வெஜ் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் எக்ஸர்சைஸ் பண்ணணும் கண்டிப்பா. ஒர்க் அவுட் பண்ணணும். அப்புறம் வீட்ல இருக்க வேலைய லேடீஸ் பார்த்தாலே போதும்னு நெனைக்கிறேன்.
மாலை நான்கு மணிக்கு.
இருந்தாலும் கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணணும். நம்மள நம்ம ஃபிட்டா வச்சுக்கணும்னா. அப்புறம் அப்புறம் டைம் வந்து கண்டிப்பா முக்கியம் நம்ம லைஃப்ல.
மாலை நான்கு மணிக்கு.
சரிங்களா? காலம் பொன் போன்றது. டைம் போச்சுன்னு வைங்களேன், திரும்ப வராது. திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். டைம் போயிரும். அது கூட நம்ம வயசும் போயிரும். எல்லாம் போயிரும்.
வெள்ளி மாலை நான்கு மணிக்கு.
அதனால உங்க பொன்னான நேரத்த உங்களுக்காக செலவழிங்க. சரிங்களா? தேவையில்லாத யாருக்காகவும் உங்களோட நேரத்த செலவழிக்காதீங்க. எனக்கு தெரிந்தது.
சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. ஒரு
அந்த நேரத்துல நம்மள நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும்னு நெனைக்கிறேன். இல்லைங்களா? அதே மாரி யாரையும் நம்பாதீங்க. அதான் நல்லது. நம்மள நம்புங்க. உங்கள நீங்களே நம்புங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும்.
ஞாயிறு மாலை நான்கு மணிக்கு. முப்பொழுதும் கற்பனைகள். மாலை சித்திரத்தில் மாலை நான்கு மணி திரைப்படங்களை காண தவறாதீர்கள்.
சரிங்களா? அதான் நல்லது. எல்லாத்துலயுமே. ஹெல்த் நல்லா இருந்தா, வெல்த் எப்பயும் சம்பாரிச்சுக்கலாம். சரிங்களா? <chuckles> உடனே சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க.
எந்த காலமானாலும் அது நம் இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் வசந்த் அண்ட் கோ.
கமெண்ட்ஸ தூக்கிட்டு வந்துருவாங்களே! நெகட்டிவா கமெண்ட் பண்றதுக்கு. தெரியும். வந்துருவாங்க.
ஜோடி ஆக்டிவேட்டிங் பிளஸ் டூ டென் மற்றும் அதற்கும் கீழ்பட்டவர்களுக்கான திருமண சேவை.
யார் யாரோ பேர்லாம் குறிப்பிட்டு சொல்ல சொல்ல வரல நானு. யார் யாரோ அ சும்மா தேவையில்லாத வீடியோஸ்லாம் பண்றவங்களெல்லாம் தூக்கி மேல வச்சுறாய்ங்க. திறமைய காமிச்சு அ வீடியோஸ் போடுறவங்கள வந்து கழட்டி விட்டுறாய்ங்க. இதையும் சேர்த்து தான் சொல்றேன்.
இப்போ வீட்டுக்கு
கோமாளித்தனமா இருக்கிறவங்க உச்சத்துக்கு போயிறாய்ங்க. அதே மாரி நெகட்டிவ்ல நெகட்டிவ் சைட்ல அ ட்ரெண்ட் ஆகுறவங்க சீக்கிரம் மேல போயிறாங்க.
அவரோட Park Avenue Amazon.
அதே மாரி சீக்கிரம் மேல போயிறாய்ங்க.
கைத்தட்டலும் நாலு மடங்கு ஒலிக்கும்.
அந்த மேல.
ஒவ்வொரு ஸ்ப்ரேயிலும் நான்கு மடங்கு பர்ஃப்யூம்.
என்னைய என்னைய கேட்டா நெ நெகட்டிவா வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம மேல போறோமோ, அவ்வளோ சீக்கிரம் சர்ருன்னு அடவை இறக்கி விட்டுருவான்.
போஷாக்கான சருமத்திற்கு என் பெயர் ரிஷி சைட்லனா டஸ்ட் அண்ட் அது என் சருமத்தை டல் அண்ட் பேட்சி ஆக்குது.
பாசிட்டிவ் தான் என்னைக்குமே நிலைக்கும். இல்லைங்களா? பொய் என்னைக்கும் நிலைக்காது.
அதுக்கு தான் நியூட்ரியல் சீரம் உள்ள கார்பானோ மாய்ஸ்சரைசிங் கிரீம் எனக்கு தருகிறது போஷாக்கான ஒளிரும் சருமம்.
உண்மையான திறமை ஜெயிக்கணும் கண்டிப்பா.
போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு.
மண்டபம் இங்கே இருக்கு.